ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி குழந்தைங்களோட வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு nuts லட்டு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த nuts லட்டு ஈஸியாக நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வீக்லி ஒன்ஸ் செஞ்சாலே போதும். இதையே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஜில்னஸ் போனதுக்கு அப்புறம் கொடுக்கலாம். இதை எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். நான் எல்லா நட்ஸ்லேயுமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். பாதாம், முந்திரி, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை நம்மளுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். அப்புறம் அத்திப்பழம், டேட்ஸ், இது எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிஸ்தா, வால்நட், அப்புறம் சீட்ஸ் ஐட்டம்ஸ் எதுவாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். எல்லா நட்ஸையுமே நம்ம தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஒன்று ரோஸ்ட்டாக இருக்கும், ஒன்று நவுத்து போன மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கல பவுட்ரு மாதிரி வரும். நான் பாதாம், முந்திரி எல்லாமே தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பொட்டுக்கடலை உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். நான் அளவாக அது மட்டும் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். அதையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை இப்போ ரோஸ்ட் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணி நல்லா காய வச்சிட்டோம். இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம ஏலக்காவும் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டால் அதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 2 ஏலக்காய் மட்டும் போட்டுக்கலாம். அந்த ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா அது வேண்டாம். மேக்ஸிமம் நான் போடலை. இப்படி உடைச்சோம்னாலே அது தெரியும், ஈஸியாகவே நம்ம கையிலேயே உடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம மிக்சியில் போட்டால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது நல்லாவே ட்ரையாக தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம மிக்சியில் இது எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இது கூடவே நம்ம அத்திப்பழம் நான் 2 அத்திப்பழம் எடுத்திருக்கிறேன். ஏன்னா குவான்டிட்டி கம்மிங்கிறதுனால 2 எடுத்திருக்கேன். இதையும் நம்ம பிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் டேட்ஸ், பேரிச்சம்பழம் 4 பேரிச்சம்பழம் நான் எடுத்திருக்கேன். கொட்டை எடுத்துட்டு இதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இதையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்வீட் நிறையா வேணும் அப்படின்னா நிறையா டேட்ஸ் போட்டுக்கலாம். குவான்டிட்டி கம்மிங்கிறதுனால அளவாக 4 தான் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சதுக்கப்புறம் நம்ம லைட்டாக கையில் எடுத்தாலே உருண்டை பிடிக்கிற பக்குவத்தில் வந்துருச்சு. இதையே நம்ம என்ன சைஸில் வேணும்னாலும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். என்ன ஷேப்பில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் அளவாக 1 வீக்குக்கு தேவையானது தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுனால குழந்தைங்க ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பாங்க. கடையில் தேவையில்லாததை வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.